Start the game. வாங்க மக்களே, இது சில்ட்ரன் கேம்ஸ். வாட்டர் பாட்டில் தலை மேலே எவ்வளோ நேரம் அதிகமாக வச்சுருக்கிறான்னு பார்க்கலாம்.
வைக்கலாமா?
என்ன வைக்கலாம். ஸ்டார்ட். 1 2 வெயிட் பண்ணலாம். காற்றடிக்குது. 1 நல்லா வைங்க. இந்த தலையை நிற்க மாட்டேங்குது, சின்ன தலைக்கு எதுக்கும் சிரிச்சா பயமாகுது.
டேய் சிரிக்காதடா.
இன்னும் கொஞ்சம் தள்ளிங்க.
எங்க தலையை ஆட்டாதீடா.
ஆடா தலையை ஆட்டாதீங்க. 1 2 3 4. அடுத்த ஆளு யோசிச்சு வாங்க. போட்டேன். தலையாட்டாதீங்க.
தலையை ஆடக்கூடாது.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 18 90 வரையில் வந்துட்டாங்க. இந்த கேமில் பார்த்தீங்கன்னா யுவஸ்ரீ வின்னரு. அவருக்கு ஒரு ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். இந்த மாட்டுக்கன்று வாங்கம்மா, இந்த மாட்டுக்கன்று பிடிச்சிக்க போ, அதை பிடிச்சி
மாட்டிக்கிட்டு மாட்டீங்கன்னா அங்க கிணத்துக்குள்ள கிடப்பீங்க.
போங்க. அந்த மாட்டுக்கன்று தான் ப்ரைஸு. எங்கள் ப்ரைஸ் அன்பளிப்பாக தரோம். பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. தான் கரைச்சி ஓடியாங்க. பிடிச்சிக்கோ, கவத்த பிடி, கவத்த பிடி. நாங்கள் மாட்டுக்கன்று ப்ரைஸ் அன்பளிப்பாக கொடுத்துட்டோம். நான் ஓடியாந்துறேன். என்னை முட்டிச்சுன்னா வம்பா போயிடும்.